இந்த வீடியோவில் tnpscgroup4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு ரீசனிங் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். 1, 6, 15, question mark 45, 66, 91. So இந்த கொஸ்டின் மார்க் வர வேண்டிய இடத்துல என்ன நம்பர் வரும் அப்படின்னு தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் 1 எப்படி 6 ஆச்சு அப்படின்னு பார்க்கலாம். 1 + 5 தான் என்ன அது? 6. அந்த 6 அப்படியே ஃபர்ஸ்ட் போட்டிருக்காங்க. ப்ளஸ் 6ஓட எதை கூட்டினா 15 வரும்? 9 15. ஓகேவா? அப் டு லாஸ்ட் வரைக்கும் பாருங்க, கண்டிப்பாக புரியும். இந்த நம்பர் தான் எழுதியிருக்காங்க. எழுதிட்டு இதுலேருந்து 4 ஆட் ஆயிருக்கு. அப்போ இதுலேயும் நம்ம என்ன பண்ணலாம்? 4 ஆட் பண்ணலாம். 9 + 4 13. இதை ஆட் பண்ணோம்னா 28. அப்போ கொஸ்டின் மார்க் இருக்க வேண்டிய இடத்துல என்ன வரும்? 28 வரும். அதே மாதிரி அடுத்தடுத்து பண்ணுவோம். எல்லா நம்பரும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். இப்போ 28 அப்படியே ஃபர்ஸ்ட் எழுதிட்டேன். இந்த நம்பரோட 4 ஆட் பண்ணுறேன், 17. இது ரெண்டும் ஆட் பண்ணோம்னா 45. என்ன கிடைக்குதோ அதை அப்படியே ஃபர்ஸ்ட் எழுதிடுங்க. இதோட 4 ஆட் பண்ணுங்க, 17 + 4 21. இது ரெண்டும் ஆட் பண்ணும்போது 66 அப்படின்னு கிடைக்கும். இந்த நம்பரை அப்படியே எழுதிடுங்க. எழுதிட்டு இந்த நம்பரோட 4 ஆட் பண்ணுங்க, 25. ரெண்டு ஆட் பண்ணும்போது 91 கிடைக்கும். அந்த சீக்வன்ஸ் கரெக்டாக தான் வருது. அப்போனா இந்த சம்முக்கான ஆன்சர் என்னது? 28. Thank you for வாட்சிங்.